Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்காம, பாக்கியாவை பற்றி எதுவுமே பெருசாக தெரிஞ்சுக்காம, இங்கே இனியாவும் செழியனும் பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குது, வீட்டில் என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் கூட கவனிக்காம ஹோட்டல் தான் முக்கியம்னு ஹோட்டலில் உள்ள வேலையை பார்க்குறாங்களே தவிர்த்து நம்மளை பற்றியோ இல்லை வீட்டை பற்றியோ அம்மா கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று ஹோட்டலுக்கு வேலை இருக்குன்னு போனவங்க அவங்களோட ஆர்டர் தான் முக்கியம்னு இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரவும் இல்லை. நம்ம ஃபோன் பண்ணால் எடுத்து என்ன ஏதுன்னு கூட பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம ஞாபகம் தான் இல்லைன்னா இங்கே எழிலண்ணனோட ஃபங்க்ஷனுக்கும் வராமல் அவ்வளோ பெரிய வேலை இருக்குன்னு சொல்லி தன்னுடைய ஹோட்டல் தான் முக்கியம்னு இருக்காங்க. அம்மா ரொம்பவே மாறிட்டாங்க. ஆனால் அப்பா அப்படி இல்லை. நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம கூடயே இருந்து நம்மளுக்கு எவ்வளோ உதவி செய்கிறாரு. நம்ம அம்மாவை விட அப்பா தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்காரு அப்படின்ற மாதிரி பேச, அதுக்குடனே செழியனும் நீ சொல்கிறது சரிதான் இனியா, இங்கே அம்மா பாத்தியா எப்பயுமே எழிலுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணும், அவன் பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி அவன் அந்த ஃபங்க்ஷனில் அம்மா வருவாங்கன்னு ஆசையாக எதிர்பார்க்கும் போது அம்மா வராமல் எப்படி எழில ஏமாத்திட்டாங்கன்னுட்டு என்னாலேயே இதெல்லாம் தாங்கிக்க முடியல. அம்மா வீட்டுக்கு வந்த உடனே நல்ல கேள்வி கேட்கணும்னு தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, கவனம் இல்லைன்னா இப்போவே சொல்லிடுங்க, நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோம் அப்படின்னு அம்மா கிட்ட நான் கேட்க தான் போகிறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேச, அதுக்கு உடனே இனியாவும் நாம் என்னதான் அம்மாவுக்கு எடுத்து சொன்னாலும் புரிய வச்சாலும் அம்மாவுக்கு அவங்க ஹோட்டல் தான் முக்கியம், அவங்க பெரிய ஆர்டர் எடுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறாங்க. நம்மளை பற்றிலாம் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட கவலையே கிடையாது. உங்களுக்கே தெரியும், நான் வந்து அந்த டான்ஸ் கிளாஸில் சேரணும்னு ஆசைப்பட்டேன், அதை கூட வேண்டாம் பணம் இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து சேர வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா அப்படி இல்லை, தேவையான எல்லாத்தையுமே எவ்வளோ அழகாக சரியான நேரத்தில் செஞ்சு கொடுக்குறாருல்ல அப்படின்னு கோபியை புகழ்ந்து பேசுகிற அங்கே இனியா பாக்கியாவோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்காம அவங்க பாக்கியாவை பற்றியே ரொம்ப தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த எழில் பாக்கியா இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு அம்மா கிட்ட போய் பேசணும்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹோட்டலில் ஏற்கனவே இங்கே கோபி பண்ண வேலை எல்லாருக்குமே தெரிய வர அங்கே எல்லாருமே பாக்கியாவுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே கோபி வீட்டுக்கு ரொம்பவே கோவமால போயிருக்காங்க பாக்கியா. என்ன ஆச்சோ தெரியல, அக்கா இன்னும் வரலையே அப்படின்ற மாதிரி செல்வி எதிர்பார்த்துட்டு இருக்க அங்கே ஹோட்டலுக்கு போன எழிலும் ஈஸ்வரியை பார்க்குறாங்க. ஈஸ்வரி கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. பாட்டி அம்மா இல்லையா, அம்மா எங்க பாட்டி, அம்மா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்ல உடனே ஈஸ்வரியும் உங்கள் அம்மா ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு வெளியில் போயிருக்கா, ஆமாம் நீ என்ன இவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்திருக்கேன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை பாட்டி, ஃபங்க்ஷனில் நான் அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன், அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எழில் சொல்கிற, உங்கள் அம்மா தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலை, எனக்கு என்னவோ ஹோட்டலில் நிறைய வேலை இருந்ததுன்னு சொன்னால் நீ என்னடானா பாக்கியாவை அவமானப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்க இங்கே உடனே எழிலும் ஈஸ்வரி முன்னாடி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாட்டி, என்னை நீங்களும் மன்னிச்சிருங்க பாட்டி. எனக்கு என்ன ஒரு நல்லது நடந்தாலும் வீட்டில் இருக்க எல்லாரும் என்னை சுற்றி இருக்கணும், அவங்க முன்னாடி தான் எனக்கு எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுட்டே இருப்பேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த பூஜை ஃபங்க்ஷனில் அம்மா என் கூடயே முன்னாடி நிற்கணும், எல்லார் முன்னாடியும் அம்மாவை புகழ்ந்து பாராட்டி பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே ஆசையோட அம்மாவும் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே ஆர்வமாக வந்தாங்க. ஆனால் அங்கே நடந்த பிரச்சனையே வேறையாக போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் பையன் கோபி தான் பாட்டி அப்படின்னு சொல்ல, அங்கே இருக்க செல்விக்கும் இங்கே ஈஸ்வரிக்கும் எதுவுமே புரியாமல் என்னதான் நடந்ததுன்னு தெளிவாக சொல்லு எழில், ஒன்றுமே புரியல. அந்த கோபி அங்கே உன் ஃபங்க்ஷன்லேயும் பிரச்சனை செஞ்சுட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே எழிலும், ஆமாம் பாட்டி, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு என் ஃப்ரெண்டு மூலமாக தான் கிடச்சிருக்குன்னுட்டு நான் எல்லா ஏற்பாடையுமே செஞ்சேன். அம்மா என் கூட இருக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த வசந்த் சார் என்னை கூப்பிட்டு, உங்கள் அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் அம்மா பாக்கியலட்சுமி இந்த பூஜை ஃபங்க்ஷனுக்கு வரவே கூடாது, அப்போ தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், இல்லைனா இந்த வாய்ப்பை நான் வேறு யாருக்காவது கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கு வாய்ப்பு முக்கியமா அம்மா முக்கியமா அப்படின்னு யோசிக்கிற ஒரு நிலைமைக்கு உங்கள் பையன் கோபி என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. அதுக்கப்புறமும் அம்மா என்னை புரிஞ்சுப்பாங்க, என்ன நடந்ததுன்னு சொன்னால் என் மனசு அம்மாவுக்கு புரிய வரும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு தான் முக்கியம்னு அம்மாவை உடனே ஆசை ஆசையாக என்னை பார்க்க வந்த அம்மாவை அங்கேருந்து நானே வெளியில் போக சொல்லிட்டேன். அந்த ஃபங்க்ஷனில் என்னால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி அம்மாவோட ஞாபகமாகவே தான் அந்த ஃபங்க்ஷன் முழுக்க நான் நின்றுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நானே அம்மாவை வெளியில் போக சொல்லியிருக்கவே கூடாது, இந்த வாய்ப்பு கிடைக்கலனாலும் எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கணும். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அம்மாவோட மனசை ரொம்பவே வேதனைப்படுத்திட்டேன் அப்படின்னு நடந்த எல்லாத்துக்குமே காரணம் கோபி தான். வசந்த் சாரோட ஃப்ரெண்டு அப்பா வசந்த் சாரை வந்து ஒரு காரணமாக வச்சு அம்மாவையும் என்னையும் அவமானப்படுத்தணும், என்னையும் அம்மாவையும் பிரிக்கணுன்றதுக்காக திட்டம் போட்டு அப்பா மூலமாக தான் இந்த வாய்ப்பு கிடச்சிதுன்னு அந்த ஃபங்க்ஷனில் வச்சு தான் எனக்கே தெரியும். அப்பா இப்படி செய்வார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கோபி செஞ்ச ஒவ்வொரு வேலையவும் அங்கே ஹோட்டலில் எல்லார் முன்னாடியுமே சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு எழில். உடனே செல்வியும், என்ன தம்பி சொல்கிறீங்க, வாய்ப்புக்காக உங்கள் மேலே பாசமாக இருந்த பாக்கியா அக்காவை அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க வேண்டான்னு சொல்லி வெளியில் அனுப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி தம்பி இப்படி ஒரு முடிவெடுப்பீங்க? உங்கள் மேலே அக்கா எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணுன்றதுக்காக அக்கா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த ஹோட்டலோட ஓனராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க எங்களை மாதிரியே இந்த ஹோட்டலில் கண்முழிச்சு வேலை செய்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே உங்களையும் அங்கே செழியன் இனியாவெல்லாம் நல்லா பார்த்துக்கணுன்றதுக்காக தானே. நீங்கள் அப்புறம் எப்படி தம்பி பாக்கியா அக்காவோட மனசை இவ்வளோ வேதனைப்படுத்தியிருப்பீங்க? நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. யார் சொன்னாலும் நீங்கள் அந்த ஒரு நிலைமையில பாக்கியா அக்காவை விட்டு கொடுத்துருக்கவே கூடாது. அக்கா அங்கேயும் வந்து உங்களால் மன வேதனையில் இருந்தது மட்டும் இல்லாமல் இங்கே ஹோட்டலையும் வந்து இவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க. நீங்கள்லாம் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல அப்போ தான் இங்கே ஈஸ்வரிக்கு புரியுது, பாக்கியா கண் கலங்கி நின்னதுக்கு காரணம் எழில் இப்படி பேசினதாலையும் அந்த கோபி போட்ட திட்டத்தாலையும் தான் போல. கோபி பாக்கியாவை நிம்மதியாக வாழ விடக்கூடாதுன்னே இப்படி ஒவ்வொரு வேலையவா செஞ்சிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க.
எழில், என்னதான் இருந்தாலும் உன் அப்பா இவ்வளோ பெரிய திட்டம் போட்டாலும் நீ எல்லாரும் முன்னாடியும் எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி அந்த வாய்ப்பு வேண்டான்னு சொல்லிட்டு நீ வந்திருந்தனா பாக்கியா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. வாய்ப்புக்காக உன் அம்மாவை விட்டு கொடுத்துட்டு அவள் மனசையும் வேதனைப்படுத்திட்டு, ஆனாலும் எதையும் பெருசாக நினச்சிக்காம உங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிக்கணுன்றதுக்காக பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா? உங்கள் அப்பா உங்களை வச்சு பாக்கியாவை அவமானப்படுத்தணும், பாக்கியா கிட்ட இருந்து உங்கள் பாக்கியாவோட பசங்களை பிரிக்கணும்னு திட்டம் போடுறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு காரணமே அந்த கோபியா தான் இருந்திருக்கான். எங்களுக்கே இப்போ இது எல்லாமே தெரிய வந்திருக்குன்னு சொல்ல, என்ன பாட்டி சொல்கிறீங்க, அப்படி என்ன பிரச்சனை செஞ்சாருன்னு கேட்க, அதான் உங்கள் அம்மா பாக்கியா ஏற்கனவே ஒரு பெரிய பிரியாணி ஆர்டர் எடுத்து அதன் மூலமாக நிறைய பிரச்சனை வர வீண் செலவெல்லாம் செஞ்சால நிறைய வீண் செலவாச்சு. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் யாருமே இந்த ஹோட்டல் பக்கம் வரக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாங்க. பணத்துக்கு என்ன செய்யன்னு பாக்கியா எல்லா இடமும் கடன் வாங்கினா. எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோபி தான். கோபி அனுப்புன இந்த ஷெஃப் மூலமாக தான் பிரியாணி ஆர்டரில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே ஈஸ்வரி எழிலுக்கு புரிய வைக்கிறாங்க. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட எழிலுக்கு கோபி மேலே அவ்வளோ கோபம் வருது. அப்பா வழிக்கு நாம் யாரும் போகிறதில்ல, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கும்போது எதுக்காக கோபி அப்பா இப்படிலாம் செஞ்சிட்ருக்காரு? அவர் மேலே ஏற்கனவே எனக்கு மரியாதை இல்லாமல் இருந்தது, அவர் அப்பான்னு கூப்பிட கூட பிடிக்காம தான் இருந்தேன். இப்போ இப்படி செஞ்சிட்டார்ல, அவரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அம்மா மறுபடியும் இந்த ஆர்டரை எடுத்து வந்து நல்லபடியாக முயற்சி செஞ்சு முன்னேறணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த ஷெஃப்பை வச்சு மறுபடியும் பிரச்சனை செய்யணும்னு எவ்வளோ காத்துட்டு இருந்திருக்காரு இந்த அப்பா. நானும் இதெல்லாம் புரிஞ்சிக்காம இனியா மாதிரியும் செழியன் மாதிரியும் அம்மாவை இங்கே அப்பா முன்னாடி விட்டு கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு. ஆனாலும் பாட்டி, நான் கோபி அப்பாவை சும்மா விட போகிறதே கிடையாது. அம்மாவே இந்த பிரச்சனையை பெருசாக்காம அப்படியே விட்டாலும் அவர் செஞ்ச ஒவ்வொரு வேலைக்கும் நான் சரியான பதில் கொடுக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பாக்கியாவும் வந்துடுறாங்க. இங்கே எழிலுக்கு ஈஸ்வரி மூலமாக இந்த உண்மை எல்லாமே தெரிய வந்திருக்குன்னு பாக்கியாவுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஃபங்க்ஷனில் நடந்த எல்லாத்தையுமே செல்விக்கிட்டேயும் ஈஸ்வரிக்கிட்டேயும் சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கும்போதே பாக்கியா அங்கே வந்து ரெஸ்டாரண்ட் வாசலில் நின்று எழில் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்டது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே காரணம் இந்த கோபி தான். என் பையனுக்கு தன்னுடைய வேலை தான் முக்கியம்னுட்டு அம்மாவை அவன் ஒதுக்கி வச்சிருவான், என்னை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கோபி தான் வேணும்னே திட்டம் போட்டு அந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்க கூடாதுன்னு எழில்கிட்ட சொல்ல தான் என் பையன் இப்படி மனசு மாறி என்னை வெளியில் போக சொல்லிட்டான், அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க விடாமல் செஞ்சுட்டான் போல அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியா, என்னதான் இருந்தாலும் இங்கே வந்து எழில் மேலே நான் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், அவனும் வந்து இப்படி செஞ்சுட்டானே அப்படின்ற ஒரு மனவேதனை இருந்தாலும் அதெல்லாம் வெளியில் காமிச்சிக்காம தன்னுடைய ஹோட்டலுக்கு போக உடனே இங்கே செல்வி கேட்குறாங்க, அக்கா என்னக்கா ஆச்சு, ஏதோ கோவமாக வெளியில் போனேன், முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னியே, எங்கக்கா போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. வேற எங்கே செல்வி போயிட்டு வருவேன், அந்த கோபியை தான் பார்த்துட்டு வரேன். அவரால் எவ்வளோ பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும்னு நினைக்கும் போது மறுபடியும் தான் வேலையை என்கிட்ட காமிக்கலாம்னு நினச்சா நான் சும்மா விட்டுருவேனா?
போன உடனே வெளுத்து வாங்கி நல்ல கேள்விகளை கேட்டுட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்லும்போது, அக்கா அதுக்கு கோபி சார் என்னக்கா சொன்னாருன்னு சொல்ல, நான் எந்த தப்புமே செய்யலை, இந்த பாக்கியா பொய் சொல்கிறான்னு மறுபடியும் பிரச்சனையை என் பக்கம் திருப்பணும்னு நினச்சாரு. எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கும்போது நான் யாருக்காக பயப்படணும்? அதுவும் நான் என் வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அந்த கோபி நான் இந்த ஹோட்டலில் ஓனராக இருக்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாது, எனக்கு ஏதாவது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து நான் மறுபடியும் வீட்டிலையே இருந்து சமையல் மட்டும்தான் செய்யணும், எனக்குன்னு எந்த வருமானமும் வராமல் இருந்தால் என் பசங்களாக இருக்கட்டும், இங்கே என் அத்தையாக இருக்கட்டும், எல்லாரும் அவர் கூடயே போயிடுவாங்க, நான் தனியாக நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் எப்படி நான் நடக்க விடுவேன்? என் குடும்பத்துக்காகவும் என் பசங்களுக்காகவும் அத்தைக்காகவும் இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னுட்டு எனக்கு இருக்கிற ஒவ்வொரு மன வேதனையவும் நான் மறைச்சி இவ்வளோ வேலையை செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அதுக்கெல்லாம் இப்படி ஒன்று ஏதாவது செஞ்சு என்னை வந்து அள வைக்கணும்னு நினச்சா நான் சும்மா விடுவேனா செல்வி? நான் பழைய பாக்கியா கிடையாது. இனி நான் என்ன செய்ய போகிறேன்றதை பார்த்தாலே அந்த கோபியால் தாங்க முடியாது. அவர் தலை குனிஞ்சு நிற்கணும். அவருக்கு அந்த தொழில் இல்லாமல் ஆனால் மட்டும்தான் என் நிலமை அவருக்கு புரிய வரும்னு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா செய்ய போகிறேன். இனி அவர் என் வழிக்கு வரவே கூடாது, அப்படி ஒரு வேலையை நான் செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரி பாக்கியா கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும், என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நீ எவ்வளோ ஆசாசியாக எழிலோட அந்த பூஜை ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிருக்க. ஆனால் எழிலால் மறுபடியும் அவமானப்பட்டு அந்த ஃபங்க்ஷன்லேருந்து நீ வெளியில் வந்திருக்க. ஆனாலும் உன்னுடைய பொறுப்புகளையும் வேலைகளையும் செய்கிறதுக்காக மறுபடியும் ஹோட்டலில் வந்து நின்று இவ்வளோ கண் முழிச்சு உன் வேலைகளெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்க. இந்த ஆர்டரையும் நல்லபடியாக நடத்தி முடிச்சிருக்க. இப்படிலாம் நடந்திருக்குன்னு தெரியாமல் நானும் நீ எழிலோட ஃபங்க்ஷனுக்கு போகாமல் பொறுப்பு இல்லாமல் உன் பசங்களை பார்த்துக்காம இருந்துட்டியே, உனக்கு உன் வேலை தான் முக்கியம், உன் ஹோட்டல் தான் முக்கியம்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டிட்டேன். என்னை மன்னிச்சிரு, உன்னை மாதிரி ஒரு நல்ல அம்மாவா யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் கோபிக்கு என்ன செய்யனே தெரியல. கோபி, இந்த பாக்கியா கிட்ட நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், இவ வேற ஆதாரம்லாம் இருக்கு, ஏதோ செய்ய போறேன்னு வேற வீடு தேடி வந்து ராதிகா முன்னாடி அவமானப்படுத்தி பேசிட்டு போயிருக்கா. படிக்காத இந்த பாக்கியாவை நான் சாதாரணமாக நினச்சது தப்பாக போச்சு. இதுக்கடையில் இந்த ஷெஃப் எவ்வளோ பணம் கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த பாக்கியா அந்த ஷெஃபோட மனசை மாற்றி எல்லா உண்மையவும் இந்த ஷெஃப் மூலமாகவே தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரத்தை வேற கையில் வச்சிருக்கா. இங்கே ராதிகா வேற என்னை அந்த மாதிரி பேசுகிறா, அவமானப்படுத்துகிறா. இப்போ என்ன செய்யனே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது இங்கே உடனே கோபி அவரோட ஃப்ரெண்டு செந்திலுக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய க்ளவுட் கிச்சனுக்கு வர வைக்கிறாரு. இங்கே செந்திலும் கோபியை பார்க்கறதுக்காக வந்த உடனே கோபி ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே செந்தில்கிட்ட உதவி கேட்குறாரு. செந்தில், நீ தான் எனக்கு உதவி செய்யணும். உனக்கு தெரிஞ்ச வக்கீல் யாராவது இருக்காங்களா? ஏன்னா இந்த பாக்கியாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. நான் என்னமோ உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், சீக்கிரமாகவே பாக்கியாவோட ஹோட்டலை மூட போகிறாங்க, பாக்கியாவோட ஹோட்டலில் பெரிய பிரச்சனை வரப்போகுது, இந்த ஆர்டர்லையும் நான் அனுப்புன அந்த ஷெஃப் மூலமாக பெரிய பிரச்சனை வந்து பாக்கியா எல்லா கஸ்டமர் முன்னாடியும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்க போகிறா. இப்போ 3 நாள் இல்லை, முழுசாவே அந்த ஹோட்டலை மூடிட போகிறாங்க அப்படின்லாம் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இப்படி நடக்கும்னு நினச்சி உன்கிட்ட வேற சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கல. பாக்கியாவுக்கு அந்த ஷெஃப் மூலமாக எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அந்த பிரியாணி ஆர்டரில் எல்லா பிரச்சனையும் என்னால் தான் வந்திருக்கு. அந்த ஷெஃப்பை அனுப்புனதே நான் தான்ற உண்மை தெரிய வந்ததால் வீட்டுக்கே வந்து என்னை நல்ல கேள்வி கேட்டு திட்டிட்டு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. ஒரு வேளை என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாளோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கோபி. இதை கேட்ட உடனே செந்திலும், கோபி இப்படி நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து பாக்கியாவோட வழிக்கே நீ போகாத, உன் வேலையை மட்டும் பாரு. அவங்க படிக்காதவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை வச்சு முன்னேறிட்டு இருக்காங்க. உன் குடும்பத்தை தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ பாக்கியாவுக்கு பிரச்சனை செஞ்சால் அந்த பிரச்சனை உன் பசங்களுக்கும் தான் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் நீ என்னடானா பாக்கியாவை விட்டு உன் பசங்களை பிரிக்கணும்னு நினச்சேன். பாக்கியாவோட வீட்டில் பாக்கியாவாலேயே பிரச்சனை வரணும், பசங்க எல்லாரும் பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு உன் பக்கம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ நினச்சது எல்லாமே ஒன்றும் நடக்காமல் போயிருச்சு. பிரச்சனை எல்லாமே உன் பக்கம் திரும்பிருச்சு. இதில் நான் என்ன உனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கோபியும், என்ன செந்தில் இப்படி சொல்லிட்டு, நான் உன் ஃப்ரெண்டு தானே, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ தானே எனக்கு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் அந்த பாக்கியாவை நீ என்னவோ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி ரொம்ப உயர்வாக பேசிகிட்டு இருக்க. நான் தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கியே. நான் நினச்சது நடக்கணும்னு நினச்சேன், அது நடக்காமல் அந்த பாக்கியாவுக்கு என்னை பற்றின உண்மைகள் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பாக்கியா வீட்டில் வந்து திட்டி அவமானப்படுத்திட்டு போனதால் ராதிகா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா. இதுலேயும் நான் சொன்ன மாதிரியே போலீஸ் எல்லாம் வந்தாங்க. எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ராதிகாவால் தாங்கிக்க முடியாது. அப்போவே சொன்னேனே கோபி, நீங்கள் திருந்தாமல் இருக்கீங்க, இனி உங்கள் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவா. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் உன்கிட்ட உதவி கேட்டா, நீ என்னவோ அந்த பாக்கியாவுக்கு நான் செஞ்சது எல்லாமே தப்புன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கியே, எனக்கு நீயும் உதவி செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க கோபி. இங்கே உடனே கோபியோட ஃப்ரெண்டும், என்னை மன்னிச்சிரு, எப்படியும் உன் மனசை மாற்றிடணும், பாக்கியாவோட வழிக்கு நீ போகக்கூடாது, உன்னை திருந்த வைக்கணும்னு நினச்சேன். என் பேச்சை நீ கேட்கல, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்ச. இனி என்ன நடந்தாலும் அதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். உனக்கு உதவி செஞ்சு இல்லை மறுபடியும் நீ என்ன திருந்தவா போகிற கோபி, இதில் நான் தலையிடவே விரும்பலை. பாக்கியா சிஸ்டர் மேலே எந்த தப்பும் இல்லை, அதனால நீ செஞ்சதுக்கு தானே அனுபவிக்க போகிற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இனி யார்கிட்டையும் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேசாமல் அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம், அம்மா மன்னிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்கியாவால் என்ன செய்ய முடியும்? அவளால் ஒன்றும் செய்ய முடியாது. அவள் படிக்காதவ, அனுபவம் இல்லாதவ, அவளே ஒரு ஹோட்டலை வச்சு நடத்தி பெரிய ஓனருன்ற திமிரில் பேசிகிட்டு இருக்கா. ஆனால் என் அம்மா அப்படி கிடையாது. நான் போய் மன்னிப்பு கேட்டால் என் மேலே பாசமாக இருக்கிற என் அம்மா மனசு மாறிடுவாங்க, என்னை மன்னிச்சிருவாங்க. இனி பாக்கியாவும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்போனா நான் அம்மாவை மட்டும்தான் போய் பார்க்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இங்கே ஈஸ்வரி ஏற்கனவே கோபி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இது தெரியாத கோபியும் இங்கே ஈஸ்வரியை எங்கே போய் பார்க்குறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து ஈஸ்வரி பாக்கியாவோட வீட்டுக்கு வந்து இறங்குறத பார்க்குறாரு கோபி. இதுதான் சரியான சமயம், வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த பாக்கியாவும் ஹோட்டலில் தான் இருப்பா, அதனால கண்டிப்பாக ஈஸ்வரி கிட்ட போய் நம்ம அம்மா கிட்ட போய் பேசிடணும், மனசை மாற்றிடணும், பாக்கியாவால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே வீட்டுக்குள்ளே போகவும் பின்னாடியே போன கோபியும் அம்மா அம்மான்னு பாசமாக பேச ஆரம்பிக்கிறாரு. கோபியை பார்த்த உடனே ஈஸ்வரிக்கு பேச பிடிக்காம, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், நானே உன் வீட்டுக்கு வந்து உன்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீ என்ன தேடி வந்துட்டியா அப்படின்னு கோவமாக கேட்க உடனே இங்கே வந்து கோபி நினைக்கிறாரு, பரவாயில்ல அம்மா என்னை தேடி வந்து பேசணும்னு நினச்சிருக்காங்கன்னா ஒருவேளை மனசு மாறிட்டாங்களா, என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, அந்த பாக்கியாவை தான் எனக்கு பிடிக்காது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, நீங்கள் மனசு மாறி என்னை மகனாக ஏற்றுக்கணும், என் கூட வந்து இருக்கணும், நான் செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் மன்னிச்சிடணும் அப்படின்னு எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். என் பசங்களும் நீங்களும் மனசு மாறி பாக்கியாவை தனியாக இந்த வீட்டில் விட்டுட்டு என் கூடயே வந்துருங்கம்மா, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்க ரொம்ப கோவமாக இருந்த ஈஸ்வரி, வாயை மூடு கோபி, உன்னை நம்பி மறுபடியும் ராதிகாவோட வீட்டுக்கு வர என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நான் எதுக்காக அப்படி வரணும், நீ யார் முதல்ல, எனக்கு என் பொண்ணு பாக்கியா இருக்கா என்னை பார்த்துக்கிறதுக்கு, போதும் நீ செஞ்ச வரைக்கும் போதும், இப்போ கூட பாக்கியா சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நீ செய்கிற வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, பாக்கியாவோட ஹோட்டலில் நடந்த பிரச்சனைக்கு காரணமே நீ தானே, மறுபடியும் இந்த ஆர்டர்லேயும் பிரச்சனை செய்யணும்னு ஷெஃப் கிட்ட நீ ஃபோன் பேசுனது எல்லாமே எனக்கும் தெரியும், பாக்கியாவே உன்னை சும்மா விட்டாலும் நான் உன்னை சும்மா விட போகிறதில்ல, நீ என்னுடைய பையன் நினச்சி உன்னை மன்னிச்சு வந்து எந்த பிரச்சனையும் பாக்கியா கிட்ட செய்ய வேண்டான்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு நினச்சிட்டு இருந்தியா, அது என்னைக்கும் நடக்க போகிறதே கிடையாது. பாக்கியாவே இந்த பிரச்சனையை சாதாரணமாக விட்டாலும் நானே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு சரியான பதில் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். ஏன்னா பாக்கியாவுக்கு எதிராக நீ செஞ்சுருக்க, பாக்கியா என் பொண்ணு, அவளோட வளர்ச்சியை ஏதாவது செய்யணும் பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச ஒன்றை நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி வந்து ஈஸ்வரி பேசுகிறத கேட்ட உடனே பேரதிர்ச்சியில் பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு கோபி. கோபிக்கு எதுவுமே பதில் பேச முடியல. அம்மாவாவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பாக்கியாவால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு பார்த்தா இப்படி அம்மா நம்ம மேலே கோவமாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. உடனே இங்கே வந்து கோபியும், அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் வேணும்னே அப்படி செய்யலை, நான் அந்த பாக்கியா முன்னேறிக்கிட்டே போகிறதுனால தான் நீங்கள் எல்லாரும் என் மேலே பாசமே இல்லாமல் இருக்கீங்க, பணம் இல்லைன்னா நீங்கள் எல்லாரும் மறுபடியும் என்கிட்டே வந்துடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தாம்மா அப்படி செஞ்சேன். நானும் நீங்களும் பிரியறதுக்கு காரணமாக இருந்ததே அந்த பாக்கியாதானமா, அப்பாவும் நீங்களும் மனசு மாறி என்னை மகனாக ஏற்றுக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்ததுக்கு காரணமும் அந்த பாக்கியாதானமா, அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை நான் செய்ய விடாமல் செஞ்சதும் அந்த பாக்கியாதானமா, அதுக்காக தாம்மா அந்த கோவத்தில் தான் இப்படி செஞ்சேனே தவிர்த்து மற்றபடி உங்கள் மேலெல்லாம் எனக்கு கோவமே இல்லைம்மா, நான் அப்படி என்னம்மா பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்க, நீ செஞ்சது எல்லாமே தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் ஒன்று நீ வந்து நல்ல மகன் நினச்சி உனக்கு நான் சப்போர்ட் செஞ்சு எத்தனையோ முறை பாக்கியாவை அவமானப்படுத்தியிருக்கேன், அதெல்லாம் தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன். நீ பேசுகிறதெல்லாம் நம்பி உன்னை மகனாக ஏற்றுப்பேன்னு மட்டும் நினைக்காத, நானே உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். நீ முதல்ல இங்கே இருக்கிறத விட்டுட்டு வேற எங்கேயாவது கிளம்பிப்போ. உன்னை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. நாங்கள் எங்கே இருக்கோமோ அதே வீட்டு பக்கத்தில் வீடை வாடகை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து ராதிகா கூட இருக்கிறது மட்டும் இல்லாமல் அப்பப்போ எங்களை அவமானப்படுத்தி என்னெல்லாம் நீ செஞ்சிட்ருக்க. முதல்ல இங்கேருந்து நீ கிளம்பிரு. உன்னை பார்க்கவோ உன்கிட்ட பேசவோ எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நான் சீக்கிரமாகவே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். உனக்கு நானும் பாக்கியாவும் யாருன்றத அருமையை புரிய வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கேருந்து கிளம்பிரு. நீ செஞ்ச வேலைக்கு உன்கிட்ட நான் நின்று பேசுறது கூட பெரிய தப்பு. என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்க, என் மருமகளை அவமானப்படுத்தணும்னு சொல்லி எவ்வளோ பெரிய திட்டம்லாம் போட்டிருக்க. என்னைக்காவது நானோ பாக்கியாவோ நீயும் உன் குடும்பமாக இருக்கீங்களே, நீங்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது, இல்லை வந்து உன்னுடைய தொழில் வளரக்கூடாதுன்னு என்னைக்காவது நினச்சிருக்கோமா? இல்லை உன் வழியில தான் வந்திருக்கோமா, பிரச்சனை செஞ்சுருக்கோமா? ஆனால் நீ உன் வேலையை பார்க்காம இப்படி எங்கள் வேலையிலேயே வந்து தலையிட்டு இருக்க, பிரச்சனை செஞ்சிட்ருக்க, அப்புறம் எப்படி உன்னை சும்மா முடியும்? இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அம்மா கிட்ட பேசி இனியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அம்மா எப்பயுமே பாக்கியாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோவத்தில் இங்கேருந்து கோபி கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் பாக்கியாவும் ஈஸ்வரியும் கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கோபி என்ன நடக்க போகுதோன்ற பயத்தில் இருக்கும்போது போலீஸ் அங்கே வந்து கோபியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே ஓரமாக உட்கார வச்சு நல்லா வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ஈஸ்வரி, இவனுக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுவும் இதுக்கு மேலேயும் வேணும் பாக்கியா, திருந்தாத கோபி என்னைக்கு என் பையனே கிடையாது, இவன் எவ்வளோ வேலை செஞ்சு வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி அங்கேருந்த போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. இவனெல்லாம் வெளியில் விட்டுறாதீங்க மேடம், என்னுடைய மருமக ரொம்ப பாவம், இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு யாருடைய துணையும் இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே வரா. அது பிடிக்காம இவன் கிடைக்கிற ஒவ்வொரு ஆர்டர்லேயும் பெரிய பிரச்சனை செஞ்சு எங்களை அவமானப்படுத்துகிறான். இவனால் இந்த கோபியால் நாங்களும் எங்கள் குடும்பமும் ரொம்பவே அவமானப்பட்டுட்டோம். இனி இந்த கோபியை நீங்கள் வெளியில் விடவே கூடாது. என் மருமகளுக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் திருப்பி தர சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடியும் கோபியை ஒத்துக்க சொல்லுங்கள். அவன் செஞ்ச தப்பு எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லி அங்கே உடனே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே உடனே பாக்கியாவும், ஆமாம் மேடம், நான் ஒரு தப்பு செஞ்சப்ப எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே டிவியில் நான் செஞ்ச தப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும்னு என்ன வேலையெல்லாம் செஞ்சாங்க, அதே மாதிரி எல்லாரையும் வர சொல்லுங்கள், அவங்க முன்னாடி எங்கள் அத்தையும் நானும் பேசணும், தப்பு செஞ்ச இந்த கோபியும் தப்பை ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி அங்கே வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே அங்கே மைக் முன்னாடி பேசுகிறாங்க ஈஸ்வரி. இந்த மாதிரி என் பையன் வந்து பெரிய ஹோட்டலோட ஓனராக இருந்தாலும் என் மருமகளை ஏதாவது செய்யணும், எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்றதுக்காக அவன் வேணும்னே இந்த பிரியாணி ஆர்டரில் அவன் அனுப்பின ஆள் மூலமாகவே பிரச்சனை செஞ்சுட்டான். அந்த ஷெஃப்பை அனுப்பி அந்த ஷெஃப் மூலமாக நடந்த பிரச்சனையால் தான் இங்கே பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பணமும் நாங்கள் வந்து வீண் செலவு செஞ்சோம். இந்த கோபி செஞ்ச செயலால் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள கஷ்டப்பட்டு நல்ல முறையில் நாங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் என் பையன் கோபி தான். இவனை நான் என்றைக்கும் மகனாக ஏற்றுக்க போகிறதே இல்லை. என் மருமகளுக்காக எப்பயுமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன். ஆனால் இவன் இந்த கோபியை நான் மகனாக என்றைக்கும் ஏற்றுக்க மாட்டேன். அவன் வந்து திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்ல இங்கே வந்து ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு எங்கள் கோபி இப்பையும் எங்கள் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்காம இங்கே பாக்கியாவை புகழ்ந்து எல்லார் முன்னாடியும் பேசுகிறாங்க. பாக்கியா தான் முக்கியம்னு சொல்லி வந்த எல்லார்கிட்டையும் பேசும்போது நான் எப்படி தலை நிமிர்ந்து இனி என் வேலையை செய்ய முடியும்னு சொல்லி கண் கலங்கி போய் உட்காந்துருக்காரு. இது எல்லாத்தையுமே ராதிகா டிவியில் பார்க்குறாங்க. அங்கே கோபியோட நிலமையை பார்த்து ராதிகா கண் கலங்கி போய் உட்காடுறாங்க. ராதிகா அவங்க அம்மா கிட்ட, பார்த்தீங்களாம்மா, ஏதோ நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு இந்த கோபியை கல்யாணம் பண்ணேன். நானே விருப்பப்பட்டிருந்தாலும் கோபியை கல்யாணம் பண்ணாமல் நான் ஃப்ரெண்டாக இருந்திருந்தா கூட எனக்கு நான் இவ்வளோ அவமானப்பட்டிருக்க மாட்டேன். என்ன நீங்கள் வந்து கோபியை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்னதை நம்பி கல்யாணம் பண்ணேன். இப்போ என் நிலமையை பாருங்கள், என்னால் வெளியில் தலை காட்ட முடியுமா? கோபி செஞ்ச இந்த செயலால் நான் ரொம்பவே அவமானப்பட்டுட்டேமா அப்படின்னு சொல்லி அங்கே டிவியில் பாக்கியாவும் ஈஸ்வரியும் கோபியை பற்றி பேச பேச எல்லாத்தையுமே பார்த்து ராதிகா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. கோபி செஞ்ச செயல் எல்லா கஸ்டமருக்கும் தெரிய வர்றது மட்டும் இல்லாமல் இனியா செழியன்னு வீட்டில் உள்ள எல்லாருமே டிவியை பார்த்து இங்கே கோபி செஞ்ச செயலை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அப்பா தான் ரொம்ப நல்ல அப்பா, அப்பா மேலே உள்ள நம்பிக்கையில் அம்மாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசியிருக்கோம், நம்ம மேலே அக்கறையே இல்லை, அம்மாவுக்கு பணம் தான் முக்கியம்னு என்னெல்லாம் பேச்சு பேசணும். ஆனால் இதை பற்றிலாம் நம்மக்கிட்ட சொல்லி அப்பாவை பற்றி நான் எதுவுமே தப்பாக பேசாமல் அம்மா அவங்களுக்குள்ள ஒவ்வொரு பிரச்சனையவும் அம்மாவே சரி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அப்பா என்னெல்லாம் செஞ்சுருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அம்மாவோட அருமையே புரிய வருதுன்னு சொல்லி இங்கே வந்து கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க இனியாவும் செழியனும். அது மட்டும் இல்லாமல் இனி கோபி பேச்சையும் கேட்கக்கூடாது, கோபியை அப்பான்னு கூப்பிட்டா கூட ரொம்ப தப்பு தான். நம்மளுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருக்கிற அம்மா மட்டும்தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க இனியாவும் செழியனும். இங்கே ஈஸ்வரியாலையும் இங்கே வந்து பாக்கியாவாலையும் தனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, இதுலேருந்து எப்படி நான் வெளியில் வரப்போகிறேன்னு தெரியல, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இனி நான் அவமானப்பட்டு தான் நிற்கணும், அதன் மூலமாக இனி நான் க்ளவுட் கிச்சனில் போயிட்டு வேலை செய்ய முடியாது போலையே, இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சு. அதுவும் பாக்கியா இவ்வளோ துணிச்சலாக இதெல்லாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே கோபியும் போலீஸ்கிட்ட அழுதுகிட்டே என் மேலே இந்த பாக்கியா வேணும்னே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவமானப்படுத்துகிறா, என்னை வெளியில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. அதுக்கு போலீஸும் ஆதாரத்தோடு தான் உங்களை நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம், பாக்கியலட்சுமி எல்லா ஆதாரத்தையும் எங்ககிட்ட கொடுத்து தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீங்கள் எந்த தப்பும் செய்யலைன்னா நாங்கள் எதுக்கு உங்களை கூட்டிகிட்டு வர போகிறோம், இப்பையும் பொய் சொல்லி ஏமாற்றி இங்கேருந்து தப்பிக்கலாம்னு நினைக்காதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும் அப்படின்னு போலீஸ் ரொம்பவே கோவமாக இங்கே கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கோபி மறுபடியும் அவமானப்பட்டு அங்கே ஓரமாக உட்காந்து கண் கலங்கி போய் இருக்காரு. இங்கே ஈஸ்வரி பாக்கியலட்சுமிக்கு சப்போர்ட் பண்ணி கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் கோபி என்னெல்லாம் செஞ்சாருன்றதை எல்லார் முன்னாடியுமே ஆதாரத்தோட அவங்களே கோபியை பற்றின உண்மை எல்லாத்தையும் சொல்லி அங்கே எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. டிவியில் இங்கே கோபி செஞ்ச எல்லா வேலையும் தெரிய வந்ததால் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் பாக்கியா இனியும் இந்த கோபியை அப்படியே விட்டுறவே கூடாது, இந்த கோபியால் நமக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்தது, அதனால் நம்ம எவ்வளவோ வீண் செலவு செஞ்சோம், அந்த பணம் மொத்தத்தையும் கோபி கிட்ட இருந்து வாங்கியே ஆகணும். இனி இந்த கோபி அவர் பிஸ்னஸை செய்கிறாரோ இல்லையோ, நான் பிஸ்னஸில் முன்னேறணும்னா இந்த பணம் எனக்கு வந்தே ஆகணும், கோபி கிட்ட இருந்து வாங்கியே ஆகணும்னு முடிவெடுக்கிறாங்க.